மதுரையிலிருந்து முதலாக நாகேந்திரன் நம்முடன் இணைந்திருக்கிறார். நாகேந்திரன், வணக்கம். மதுரை மாவட்டத்தில் பெரும் பிரச்சனையா அன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த மாநகராட்சி பிரச்சனையாகட்டும், மேலும் நம்ம இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இந்த பாறைக்குழியில உயிரிழப்பு ஏற்பட்ட பிரச்சனையும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அது குறித்து எதுவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறா? இந்த மாநகராட்சி விவகாரம் எப்படி போயிட்டு இருக்கு? விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். நான் தற்போது இருக்கக்கூடிய பகுதி மதுரை மாநகரின் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய அந்த கோரிப்பாளையம் பகுதியில் தேவர் சிலை அருகே தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். மதுரை அந்த மாநகராட்சியின் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தல்லாகுளம் மற்றும் கோரிப்பாளையம் வழியாக சிம்மக்கல் நெல்பேட்டை வரையில் அந்த மேம்பால பணிகள் நடைபெற்று வருகிறது. அதே போன்று பார்த்தோம் என்றால் இந்த கோரிப்பாளையம் வழியாக செல்லூர் செல்லக்கூடிய அந்த மேம்பால பணிகள், அந்த கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றது. மதுரை அந்த கோரிப்பாளையம் பகுதியில் புதிய மேம்பாலம் கட்ட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடந்த அக்டோபர் மாதம் அந்த மேம்பால பணிகளை அடிக்கல் நாட்டி துவங்கி வைத்தார். இந்த பணிகள் வந்து தற்போது ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக தான் கூற வேண்டும். எனவே அந்த அளவிற்கு வந்து இந்த பணிகள் வந்து மிகவும் மெதுவாக நடைபெற்று வருகிறது. மதுரை வைகை ஆற்றின் தென் தென்புறத்தில் மீனாட்சி அம்மன் கோவில், ரயில்வே நிலையம் மற்றும் பெரியார் பேருந்து நிலையம் மற்றும் வணிக வளாகங்கள் அமைந்துள்ளது. அதே போன்று வைகை ஆற்றின் வடபுறம் ராஜாஜி அரசு ராஜாஜி மருத்துவமனை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் மற்றும் மதுரை மா மாநகர காவல் ஆணையர் அலுவலகம் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகங்கள் என முக்கியமான அலுவலகங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் அதிக அளவில் இருந்து வருகின்றன. தினமும் இந்த சந்திப்பில் உள்ளூர் மற்றும் வெளியூரைச் சேர்ந்த வாகனங்கள் என பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்து செல்லக்கூடிய இந்த நிலையில் இந்த கோரிப்பாளையம் சந்திப்பில் சுமார் நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பில் அந்த மேம்பால பணிகள் அமைப்பதற்கான அந்த பணிகள் வந்து நடைபெற்று வருகின்றது. இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் அறுபத்தோரு தூண்களுடன் மொத்தம் இரண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு இந்த மேம்பால பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த பாலத்திற்கு இந்த மேம்பால பணி பணிக்கான அந்த ஏறுதளங்கள் வந்து தமுக்கம் பகுதியில் தொடங்கி கோரிப்பாளையம் சந்திப்பு மற்றும் வைகை ஆற்றின் ஆல்பர்ட் விக்டர் பாலத்தின் அருகில் இணையாக புதிதாக கட்டப்படும் இந்த பாலம் வழியாக ஆயிரத்தி முந்நூறு அந்த மீட்டர் நீளத்திற்கு இந்த பன்னெண்டு மீட்டர் நீளம் அகலத்தில் வந்து ஒரு திசையிலும் வழித்தட மே மேம்பாலமாக சென்று அதே போன்று நெல்பேட்டை அண்ணா ச அண்ணா சிலை சந்திப்பில் இறங்கும் வகையில் இந்த பாலம் கட்டப்பட்டு வருகிறது. இந்த பாலத்தில் வந்து குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் நமது ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமார் காட்டிக் கொண்டிருப்பது இந்த மேம்பால பணிகளின் அந்த தூண்கள் அமைக்கப்படுவதற்காக அந்த ராட்சச இரும்பு தூண்களை கொண்டு இந்த பணிகள் நடைபெற்று வருகின்றது. இது வந்து அதிக எடைகள் கொண்ட இந்த இரும்பு தூண்கள் வந்து எந்த விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாமல் இந்த மேம்பால பணிகளை மேற்கொள்ளும் இந்த தனியார் ஒப்பந்த நிறுவனம் போதுமான அந்த எச்சரிக்கை பதாகைகள் மற்றும் போதிய தடுப்புகள் இல்லாமல் மக்கள் உயிருக்கும் அந்த வாகன ஓட்டிகள் உயிருக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில்தான் இந்த பணிகளை வந்து மதுரையில் வந்து இந்த மா மாநகராட்சி பகுதியில் இந்த மேம்பால பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியில் வந்து போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக இந்த மேம்பால பணிகள் கடந்த அக்டோபர் மாதம் தமிழக முதல்வரால் துவங்கப்பட்டது. மேலும் இந்த மேம்பால பணிக்காக இந்த கோரிப்பாளையம் பகுதியில் இருந்து தமுக்கம் மைதா தமுக்கம் மற்றும் தல்லாகுளம் இந்த நெல்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ச பகுதியில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பாலத்தின் விரிவாக்கம் செய்வதற்காக சில ப பகுதிகளில் வந்து நிலங்களும் க கையகப்படுத்தப்பட்டு இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக நாம் நிற்கக்கூடிய இந்த தேவர் சிலை சந்திப்பின் அருகே தான் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை இருந்து வருகிறது. இந்த அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு மதுரை மட்டுமல்லாது சிவகங்கை, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அவசர சிகிச்சை பெறுவதற்காக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு ஏற்றப்பட்டு அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு வருகிறார்கள். ஆனால் இந்த போக்கு இந்த மேம்பால பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெறுவதன் காரணமாக இந்த போக்குவரத்து நெரிசலில் சிக்கி இந்த நோயாளிகளும் சரி பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். இது இது பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் வந்து காலை மற்றும் மாலை நேரங்களில் இந்த பள்ளி, கல்லூரி மற்றும் அலுவலகங்கள் செல்லக்கூடிய அந்த முக்கியமான பீக் ஹவர்ஸில் வந்து மிகுந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகின்றது. இதனை வந்து மாவட்ட நிர்வாகம் கவனத்தில் கொண்டு இந்த பணிகளை விரைவாக முடிக்க வேண்டும். குறிப்பாக அந்த ச சம்பந்தப்பட்ட இந்த பணிகளை மேற்கொள்ளும் தனியார் ஒப்பந்த நிறுவனம் போதிய அந்த தடுப்புகள் அமைத்து, எச்சரிக்கை பதாகைகள் அமைத்து இந்த ராட்சச இயந்திரங்களை மக்கள் உயிருக்கு எந்தவிதமான பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் பாதுகாப்பான முறையில் கையாள வேண்டும் எனவும் அந்த கோரிக்கை எழுந்திருக்கிறது. இது குறித்து பேசுவதற்காக இந்த பகுதியைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் நம்மிடம் இருக்கிறாரு. இப்போ இந்த மேம்பால பணியினால என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் நீங்கள் சந்திக்கிறீங்க, அரசுக்கு நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோரிப்பாளையத்தில், அதாவது நம்ம தமுக்க மைதானத்தில் இருந்து கோரிப்பாளையம் சந்திப்போம். செல்லூர் செல்லூர் பாலம் ஸ்டேஷனில் வந்து கோரிப்பாளையம் சந்திப்போம் இருக்கிற மேம்பால பணி சிறப்பாக நடைபெற்றிருக்கு. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனை, மதுரை மீனாட்சி கல்லூரி, இங்கே சொல்லி கலெக்டர் ஆஃபீஸு, இது மூணுமே வந்து இங்கே நிறையா இருக்குது. சொல்லப்போனால் வந்து இந்த கோரிப்பாளையம் சந்திப்புலத்தையும் மிகுந்த நெருக்கடி வாகனங்கள் நிறையா இருக்குது. சொல்லப்போனால் லட்சக்கணக்கான வாகன போக்குவரத்து இதன் வழியாக தான் போயிட்டுருக்கு. ஆல்பர்ட் விக்டர் பாலம் அருகிலேயே இப்போ இந்த ஒரு பாலம் போயிட்டுருக்கு. அதே போல் செல்லூர் வந்து ஒரு பாலம் கண கணக்கு பண்ணுறாங்க. இப்போ என்னன்னா இந்த பாலத்தை வந்து வெகு சீக்கிரமாக முடிக்கணும்னு சொல்லி என்னோடய கோரிக்கை நான் வச்சுக்கிறேன். ஏன்னா மக்கள் பயன்பாட்டுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனை வந்து எக்க எண்ணற்ற நோயாளிகள் வந்து போயிட்டுருக்காங்க. ஆம்புலன்ஸ் பகுதி நிறையா வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அதனால் வேலைக்கு போகிறவங்களும் சரி, கா காலேஜ் போகிறவங்களும் சரி, எல்லாருமே இந்த கோரிப்பாளையம் சந்திப்புல தான் சந்திக்கிறாங்க. அதனால் அரசு இதை கொஞ்சம் கவனத்தில் கொண்டு வெகு விரைவில் வந்து பாலத்தை விரைந்து முடிக்கிறதுக்கு என்னுடைய கோரிக்கையாக வச்சுக்கிறேன். கண்ணன்.
கண்டிப்பாக விக்னேஷ், நீங்களே வந்து கேட்டிருந்திருக்கலாம். இந்த பணிகள் வந்து விரைவாக நடைபெற வேண்டும். ஏனால் மதுரை மாநகரின் அந்த மைய பகுதி, இந்த இதயப்படியா பகுதியாக இருக்கக்கூடிய இந்த கோரிப்பாளையம் அந்த சந்திப்பு பகுதியில் வந்து இந்த போக்குவரத்து நெரிசலால் மக்கள் தினசரி அன்றாடம் சொல்லலாத துயரங்களை சந்தித்து வருகிறார்கள். அதனால் இந்த மாவட்ட நிர்வாகம் இந்த பணிகளை மேற்கொள்ளும் இந்த ஒப்பந்த நிறுவனத்தின் நம்ம அழுத்தத்தை கொடுத்து இந்த பணிகளை விரைவாக, அந்த ஒப்பந்த காலம் முடிவதற்குள் இந்த பணிகளை விரைவாக மேற்கொள்ள வேண்டும், பாதுகாப்பான முறையில் இந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. விக்னேஷ்.
நன்றி நாகேந்திரன்.